கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான இந்த வேளையில் நான் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பரிந்து பேசின மொர்தெகாய். இந்த மொர்தெகாய் ஒரு நாளில் அவன் தாழ்த்தப்பட்டான். இன்று உயர்த்தப்பட்டு உயர்ந்த ஸ்தானத்தில் அவன் அமர்த்தப்படுகிறான். வேதம் என்ன சொல்லுகிறது? எஸ்தர் 10வது அதிகாரம் 3வது வசனம். யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாசுவேருக்கு இரண்டாவதாவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். அகாஸ்வேரு ராஜாவின் அடுத்த ஸ்தானத்தில் அவன் உயர்த்தப்படுகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி உயர்த்தப்படும் போது அவன் ஒரு யூதன், தன்னுடைய ஜனத்திற்காக ராஜாவிடத்தில் பரிந்து பேசுகிறான். ஏன் இந்த வசனத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்றால், இன்று நமக்காக நம்மை சுற்றி இருக்கிறதான ஜனங்கள் ஒருவேளை பரிந்து பேச முன் வராமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். நீங்கள் அவரை விசுவாசித்து பாருங்கள். அவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து பாருங்கள். தாழ்த்தப்படுகிறீர்களா? நெருக்கப்படுகிறீர்களா? பரிந்து பேச யாருமே இல்லை என்று நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், அன்பு மகனே, மகளே, நான் உனக்காக பரிந்து பேசுகிறவனாக இருக்கிறேன் என்று சொல்லி இன்று உங்கள் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென்.